அன்பு நண்பர்களே, வணக்கம். அந்த சோயாபீன் பற்றி 2019 போட்டிருந்தேன். இப்போ வந்து அதை தொடர்ந்து போட முடியாததுக்கு வருந்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த நான் இப்போ நிற்கிறது வந்து சோயாபீன் விதைச்சி இன்றைக்கி 13 நாள் ஆகிட்டுங்க. இன்றைக்கி வந்து 12 நாள் முடிஞ்சு இன்றைக்கி 13வது நாள். இப்போ 13வது நாளில் வந்து 2 இலை முடிஞ்சு, இது மூவிதழ் தாவரம். இது இந்த தாவர வகையை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதுவும் முடிஞ்சதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா 3 3 இலையாக வரும். முதல்ல 2 இலை வந்துருச்சு பார்த்தீங்களா? இதில் 2 இலை வந்துடுது. இந்த 2 இலைக்கு பிறகு வர்றதெல்லாம் எங்களுக்கு 3 3 வருங்க. இப்போது எல்லாம் 3 3 வர ஆரம்பிச்சிச்சு. இன்றைக்கி 13 நாள் ஆச்சுங்க. இன்னும் ஒரு 2 நாள் கழித்து தண்ணி விடுற மாதிரி இருக்குது. ஈரப்பதத்தை அப்பப்போ பார்த்துக்கணும். நல்லா ஈரம் இருக்குது, அதனால் கொஞ்சம் கூட லேட்டாக கூட தண்ணி விடலாம். இது நம்ம முக்கியமாக வந்து பாய்ச்சலும் காய்ச்சலுமாக தாங்க வச்சுக்கணும். அதுதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்போ இதில் களை முளைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ பாருங்களேன், சின்னதாக முளைச்சிட்டு இருக்கு பாருங்கள். இதில் வந்து இந்த அகன்ற இலை தாவர களை இது வந்துகிட்டு இருக்குது. இதில் இந்த இதுவும் வருது, அது கூட பக்கத்துலேயே பாருங்கள் பில்லும் வருது. இதுக்கு எல்லாத்துக்கும் இப்போ வந்து களைக்கொல்லி இன்னும் 2 நாளில் தண்ணி விட்டு தண்ணி ஈரப்பதத்தில் களைக்கொல்லி அடிக்கணுங்க. நம்ம இதுக்கு பிறகு தான் இதில் வந்து இன்னும் நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் கூடுதலாக ஆகணுங்க. ஏன்னா கவனம் வந்து பயிர் வளர வளர தான் நம்ம வந்து அதனுடைய என்னென்ன அதுக்கு குறைபாடு வருதுங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கணும். குழந்தை வளர்கிறப்ப பார்த்துக்கிட்டீங்கன்னா சின்ன குழந்தையில எவ்வளோ ரொம்ப அதீத கவனம் கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் இந்த இன்னும் ஒரு 30 நாளைக்கு நம்ம வந்து இவங்க கூட ரொம்ப கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இதை கவனிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ இன்றைக்கி வந்து இப்போ 14 நாள் ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னு வச்சுங்களேன், இப்போ தண்ணி விட்டு களைக்கொல்லி அடிச்சோம்னாக்கா களைக்கொல்லி அடித்தது பிறகு ஒரு 2 நாளில் பார்த்திங்கன்னா அந்த பயிர் கொஞ்சம் வாடி தான் வரும். ஏன்னா களைக்கொல்லி என்ன தான் வந்து களையை கண்ட்ரோல் பண்ணாலும் அந்த பயிரையும் வந்து கொஞ்சம் வளர்ச்சியை கொஞ்சம் குறைக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த வாரம் களைக்கொல்லி அடிக்கிறோன்னா அடுத்த வாரம் தண்ணி விடுறப்ப கரெக்டாக நம்ம உரத்தை போட்டுடணுங்க. பயப்படாமல் ஏக்கருக்கு ஒரு மூட்டை டிஏபி போடலாங்க. இல்லை டிஏபி இல்லை, டிஏபி கிடைக்கல அப்படின்றவங்க டிஏபிக்கு இல்லாத பட்சத்தில் ஃபேக்டம்பாஸ் போடலாம், அல்லது ஸ்பிக்கு காம்ப்ளெக்ஸ் போடலாம். இது எதோ ஒன்றாலும் நம்ம போட்டுக்கலாம். இது பாருங்கள், நம்ம வந்து காற்று ஓட்டுறதுக்காக இந்த பார் கட்டி விரைச்சிட்டு பார் கட்டினதுனால நமக்கு இடையில வந்து நல்ல கேப் கிடைக்கிது. இந்த காற்று ஓட்டம் வந்து இந்த பயிர் வந்து வளர்கிற வரைக்கும் ஒரு 40 நாள் வரைக்கும் இந்த கேப் கிடைக்கும் நமக்கு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இதெல்லாம் மூடிடும். ஏன்னா ரெண்டு பக்கமும் இதனுடைய வளர்ச்சி வந்து ஜாஸ்தி ஆகிறதுனால வளர்ந்துடும். பயிர் எப்படியா இருந்தாலும் இவ்வளோ உயரம் வருங்க நிச்சயமாக. ஒரு மீட்ரு தாராளமாக ஒரு மீட்டருக்கு மேலே வளரும். அதனால் நம்ம வந்து இதை கூடுதல் கவனமாக நம்ம எடுத்துக்கணும். நான் இப்போ அடி உரம் வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை சூப்பர் பாஸ்பேட் போட்டிருக்கிறேன். போட்டு தான் இந்த தடவை விதைச்சிருக்கேன். நான் இது வரைக்கும் எதுவும் உரமே போட்டது கிடையாதுங்க. உரத்தை வந்து இந்த 15ஆம் நாள், இது 20வது நாள் தான் உரமே போடுவோம். இந்த தடவை வந்து மாற்றி செஞ்சுருக்கிறேன். இதனுடைய ரிசல்ட் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த தடவை முளைப்பும் நல்லா இருக்குங்க. இந்த தடவை ஒரே ரகம் தான் போட்டிருக்கேன். பஞ்சாப் ஒன்று தாங்க போட்டிருக்கிறேன். DSP 21ங்கிற ரகம் வந்து கவர்மெண்ட்டில் கொடுத்துருந்தாங்க. திடீர்னு ஒருத்தர் சொன்னார், முளைப்பு திறன் கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்னாங்க. சரி, முளைப்பு திறன் குறைவாக இருக்கும்போது நம்ம கொஞ்சம் யோசித்து போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை இது பண்ணி வச்சுருக்கிறேன். திரும்ப அடுத்த பட்டத்துக்கு போட்டுடலான்னு இருக்கேன். வைகாசி பட்டத்துக்கு அதை அவசியம் போட்டுடலாங்க. நம்ம இந்த தைப்பட்டங்கிறது வந்து தை மாத கடைசி வரைக்கும் தாராளமாக போடலாங்க. மாசி மாதம் முதல்ல, அதாவது ஜனவரி 15 தேதியிலேருந்து ஆரம்பித்து பிப்ரவரி 20 தேதி வரைக்கும் நம்ம பயப்படாமல் சோயாபீன் சாகுபடி பண்ணலாங்க. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஏகத்துக்கு எல்லாருமே சோயா தான் போட்டிருக்கிறாங்க. ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட வந்து எங்கள் ஏரியாவில் வந்து நடவு நெல் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் இருக்குது. டோட்டலாகவே வந்து பயிர் வகை பிரிவு தான், ஒன்லி சோயாபீன் தான். கிட்டத்தட்ட ஒரு 40-50 கிராமம் வந்து ஃபுல்லாகவே சோயா போட்டுட்ருக்காங்க. நிச்சயமாக இது வந்து நல்ல ஒரு வாணிப பயிர் தான், பயப்படாமல் போடலாம். நம்ம என்ன கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். தண்ணி குறைச்சிக்கிறலாம், தண்ணி செலவு இல்லை, தினசரி வந்து பார்க்கணுன்னு கூட ஒரு அவசியம் இல்லை. 2 நாளைக்கு ஒரு தடவை வந்துட்டு நம்ம வயலை பார்த்துட்டு போனீங்கன்னா கூட போருமானது ஒன்று. நம்ம நிலத்துக்கும் இந்த பயிர் வைக்கிறதுனால நிலமும் வந்து வீணாக போக போகிறதில்ல. ஏன்னா இதில் வந்து பயிர் வகை பிரிவில் எல்லாத்துக்குமே வேர் முடிச்சு அதிகமாக வருது. இதில் அதை விட அதிகமாக இருக்கும். நீங்கள் வேர் முடிச்சை பார்த்தீங்கன்னாக்கா நிறையா இருக்கும். ஒரு செடியை பிடுங்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேர் முடிச்சு வந்திருக்கும். இது இப்போ இது இளம் பயிருங்கிறதுனால நான் இப்போ பிடுங்கி காட்டல உங்களுக்கு. அடுத்த இது இந்த உரமெல்லாம் போட்டதுக்கு பிறகு ஒரு மாத பயிரில் நான் உங்களுக்கு வந்து அதை பிடுங்கி காட்டுறேன். பிடுங்கி அதனுடைய வேர் முடிச்சு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த தடவை வந்து எங்கள் ஏரியாவில் வந்து நிறைய சோயாபீன் போட்டிருக்காங்க. எதிர் மார்க்கெட்டிங் ரேட்டு வந்து கூட 53 ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்குது. இதில் மகாராஷ்டிரா மார்க்கெட்டு, மத்திய பிரதேஷ் மார்க்கெட்டும். அதை அனுசரித்து தான் இவங்க சக்தி சோயாசம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ரொம்ப நாள் கேப்பில் நான் வந்து உங்களை தொடர்பு கொண்டிருக்கிறேன். இது வாரம் வாரம் இனிமேலுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு என்னென்ன இதனுடைய வளர்ச்சி மாற்றங்களை வந்து உங்களுக்கு நான் கரெக்டாக தெரியப்படுத்துகிறேங்க. இப்போ வந்து ஒன்றும் இது நேரம் வரைக்கும் ஒன்றும் பூச்சி தொந்தரவு தெரியல. ஆனால் இப்போதைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம உரம் போட்டல, உரம் போட்டால் தான் உடனே அதுக்கு அந்த பச்சையை பார்த்த வேகத்துக்கு பூச்சி ஒடியாந்துருங்க. எப்படி இருந்தாலும் பயிர் வகைக்கு மட்டும் அது தனித்துவம். நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க இப்போ இப்படி வளர்ந்துக்கிட்டு இருக்குதே இதெல்லாம் காய்ச்சிருமா அப்படின்ட்டு. உளுந்து பயிரும் நம்மளை ஏமாற்றுங்க. உளுந்து பயிர் இதெல்லாம் வந்து சில இது வந்து நல்லா செடி நல்லா வளரும். ஆனால் காய் பார்த்திங்கன்னா செடிக்கு 4 காய் 5 காய் தான் இருக்கும். இந்த சோயாபீன் முளைச்சிருச்சுன்னா காய்ச்சிரும்னு அர்த்தம். காய்ச்சிரும்னா நிச்சயமாக காய்க்கும். நம்பிக்கையோடு இருக்கலாம், பயப்பட வேண்டியில்லை. ஏக்கருக்கு நம்ம சொல்கிற மாதிரி ஒரு ஏக்கருக்கு 1 டன்னு. இது வந்து சராசரியான ஈல்டு வந்து 8 குண்டாலேருந்து 10 குண்டால் வரைக்கும். அதான் நான் 1 டன்னுன்னு சொல்லிகிட்டு இருக்கிறேன். 1.5 டன்னு மகசூல் எடுத்தவங்களாம் இருக்காங்க இங்கே. நான் வந்து எப்பொழுதும் ஆவரேஜ் தாங்க, ஆவரேஜாக பண்ணிகிட்டு இருப்பேன். ரொம்ப அது கூட வந்து தேவையில்லாத மருந்து, தேவையில்லாத உரம், இந்த செலவெல்லாம் குறைச்சிடணும். அதுக்கு தான் நம்ம பார்க்கணும். அதனால் நம்ம உரத்தை அதிகம் போட்டுக்கிட்டே இருக்கணும்னா நாளடைவில் மண்ணும் மல்லடாக போயிடும். அதை நம்ம பார்த்துக்கணும்ல. நீங்கள் பார்த்தீங்களா, இப்போ நான் மொதல் வயலை காட்டிகிட்டு வந்த பாருங்க. அதுக்கு அடுத்தது இது வந்து 3வது வயல், இது 4வது வயலுங்க. சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பொட்டி வரைக்கும் புடி வர முந்திம்பாங்க. நம்ம கையில் விதைக்கிறோம் பாருங்க, நம்ம விரை தான் முன்னாடி, அந்த விரைக்கு அப்புறம் தான் வந்து பொட்டிக்குள்ளே இருக்கிற விரையை எடுக்க போகிறோம். அதனால் அது பாருங்கள், டக்குன்னு அது பச்சையாக இன்னும் பச்சையாக தெரியுது, இது கொஞ்சம் டல்லாக தெரியுது பாருங்கள். வளர்ச்சி வந்து அந்த அளவுக்கு இருக்குது இதில். சரி பார்ப்போங்க. நான் வந்து இன்னொரு நெக்ஸ்ட் வீக் அடுத்தது வந்து அடுத்த புதன்கிழமை உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறேங்க. Thank you.